வணக்கம் மக்களே, நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் மூலயமா டூர் வந்து இன்றைக்கி அஞ்சாவது நாளுங்க, கடைசி நாளும் கூட. இன்றைக்கி சில முக்கியமான இடங்களை பார்த்துட்டு அப்படியே நைட்டு ட்ரெயின் ஏறிடுவோம். அதெல்லாம் சரிம்மா, முக்கியமான இடங்கள்னு சொன்னி அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஹம்பி தாங்க. ஹம்பியில் virupaksha சிவன் கோயில், அப்புறம் நம்மளுடைய புது 50 ரூபாய் நோட்டில் ஒரு தேர் இருக்கும் இல்லைங்களா, அந்த தேரை நேரில் பார்க்க போகிறோங்க. இதெல்லாம் வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க நேற்று நம்ம வந்து தங்கின ஹோட்டல். எப்பயும் போல் ப்ரீமியமான ஹோட்டலில் தான் ரூம்ஸ் போட்டு கொடுத்துருந்தாங்க நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ். நிறைய பேர் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்கங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறோம். நீங்களும் இந்த மாதிரி டூர் வரணுன்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. முதல்ல ரூம் டூர் பார்த்துடலாங்களா? என்னமோ சொல்லுவாங்க இல்லைங்க, சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு. அது மாதிரி எனக்கெல்லாம் கொஞ்சம் சோறும் போட்டு போய் தூங்குன்னு சொன்னால் செம்மையாக தூங்குவாங்க. அதுவும் இந்த மாதிரி சேஃபான இடம்னா நல்லாவே தூங்கி எழுந்து ரெடியும் ஆகிட்டேன். ரூம் டூர் முடிஞ்சிடுச்சின்னு ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியே வந்துடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நான் முன்பே சொன்ன மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்குங்க. எடிட் பண்ணும்போது எதை எடிட் கட் பண்ணுறதுனே தெரியலிங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது இடங்கள் எல்லாமே. கஷ்டப்பட்டு உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கோம், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ப்ளீஸ்.
குட் மார்னிங் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஹம்பிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி தான் ரூம் போட்டிருக்காங்க. அங்கே ஸ்டே பண்ணோம். நல்லா தூங்கி எழுந்திருக்கேன். என் முகம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வீங்கிலாம் இருக்குங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட் 7 மணிக்கெலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்து நம்ம வந்து ஹம்பிக்கு போக போகிறோம். அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இவங்க எல்லாமே எங்கள் கூட வந்தவங்க தாங்க. இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் யார் ரிலேஷன்ஸாக ஃப்ரெண்ட்ஸாக கேட்கலாமா? நீங்கள் அப்படிங்களா?
நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆமாம்,
நிறைய டூர் போயிருக்கீங்களா ஒன்றா? உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு பொறாமையாக இருக்குது, எங்கள் கூட யாரும் வரலையே.
போயிருக்கோம், இனிமேவும் போவோம், கண்டினியூ பண்ணுவோம்.
ஆ ஆ
இந்த தடவை உங்கள் கூட வந்ததுனால ரொம்ப ஹாப்பி.
ஆ
வண்டர்ஃபுல் ட்ரிப் இது.
நாங்க எல்லா ஊருக்கும் போயிருக்கோம்.
ஆ
நெறைய டூர் எல்லாம் போவோம். நல்லா என்ஜாய் பண்ணுவோம் போற இடத்துல.
அதான் லைஃப் என்ஜாய் பண்ணதானேங்க. இவங்க எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்கங்க. நான் தனியாக வந்திருக்கேன்னா என்ன அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஒரு குரூப் இருக்காங்க.
தனியாலாம் இல்லை, எங்கள் கூட தான் வந்து.
அது மாதிரி குரூப் குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அவங்கவுங்க என்ஜாய் பண்ணிக்கிறேன் இந்த ட்ரிப்பை. எங்கள் அக்கா வந்து ரொம்ப சீனியர். என்ன வயசுன்னு கேட்டிங்கன்னா நீங்களாம் ஆச்சரியப்படுவீங்க. வயசு சொல்ல வேணாம் இல்லைக்கா, வயசு சொல்ல மாட்டாங்களாம்.
வேண்டாம் வேண்டாம்.
அக்கா நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் மாலதி. நான் முகப்பேர் வெஸ்ட்லேருந்து வந்திருக்கேன். ஜிவி டூரில் 2-3 டூர் போயிருக்கேன். சூப்பராக இருக்கும் எல்லாமே. வெல்கமே நல்லா இருக்கும். இதில் சீனியர்ஸ்லாம் கூட்டின்னு போகிறதும் அழகாக இருக்கும். இங்கே எல்லோரும் நல்லா பேசினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த டூரு.
இவங்க எல்லாமே ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்க நல்லா சிரிச்சு பேசிட்டு வருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது.
ஹம்பியை பற்றி சின்னதாக இன்ட்ரடக்ஷன் பார்த்துடலாங்களா? விஜயநகர பேரரசின் தலைநகரம் தான் ஹம்பி. எங்கே இருக்குன்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற பெல்லாரி மாவட்டத்தில் துங்கபத்ரா நதிக்கரை ஓரத்தில் அமைந்திருக்குங்க. மிகப்பெரிய நகரமுங்க. தங்கம், முத்து, பவழம் இதெல்லாம் அவங்க வியாபாரம் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா குவியல் குவியலாக வச்சு எடைக்கு எடைக்கெல்லாம் விற்றுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குதிரை வாணிபத்திலும் சிறந்து விளங்கினாங்களாம். மக்கள் தொகை மட்டும் இல்லாமல் வாணிபத்திலும் சிறந்து விளங்கிய நகரங்க. பஜார்ஸ் மூலயமா வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அந்த பஜார்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்களே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க. 1565ஆம் ஆண்டு நடந்த போரில் சுல்தானின் கூட்டமைப்பு விஜயநகர பேரரசை தோற்கடித்ததுங்க. அப்போ தான் ஹம்பி நகரமும் கொள்ளடிக்கப்பட்டது. கொள்ளடிச்சதோடு விடாமல் அந்த ஹம்பி நகரத்தை இடித்து தள்ளியிருக்காங்கங்க. அவங்க அப்படி இடிக்கிறதுக்கு 6 மாதம் காலம் ஆனதான். அந்த இடித்து தள்ள போக மிச்சத்தை தான் நாம் இப்போ பார்க்குறோங்க. அதை தான் இப்போ யுனெஸ்கோ வந்து 1986ஆம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. இதுதான் ஹம்பியோட சின்ன இன்ட்ரடக்ஷன். வழியேற இந்த துங்கபத்ரா நதி நம்ம கூடவே வருதுங்க. மந்திராலயத்துலேருந்து இந்த துங்கபத்ரா நதி நம்ம கூடவே ட்ராவல் ஆகிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மிக விரிந்து பறந்து ஓடுதுங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த துங்கபத்ரா நதியை அவங்க அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வழியேற மிக செழிப்பாக பச்சை பசேல்னு பார்க்கறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ அழகாக இருக்குங்க.
அப்புறம் தான் வாலி சுக்ரீவனுக்கு ரெண்டு பேருக்கு சண்டை நடந்தது இடத்து பேர் வந்து தாராமலை. வாலியோட மனைவி தாராதேவி தபஸ் பண்ற இடம். அது கூட இன்னைக்கு முடிஞ்சா பார்க்கல சார் மத்தியானம். அப்புறம் தான் மால்யவந்த மலை. ராமர் சீதரை தேடி வந்தப்ப 4 மாசம் இங்க இருக்கிறாருல்ல.
பஸ்லேருந்து நம்ம ஒரு 20 to 30 மினிட்ஸாக ட்ராவல் பண்ணி வரும்போது இன்ப அதிர்ச்சியாக நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் ஒரு கைடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அவர் கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாருங்க. கைடை ஃபாலோ பண்ணணும்னு கொஞ்சம் ஸ்பீடாக வந்தோம். இப்போ நம்மளோட இன்ட்ரடக்ஷன் பார்த்துடலாங்களா? நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா virupaksha சிவன் கோயில் தான் வந்திருக்கோங்க. ஹம்பியில் இருக்கக்கூட கோயில் இது. ஹம்பியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்குதுங்க நம்ம பார்க்குறதுக்கு. இன்றைக்கி நம்ம முக்கியமான இடங்களை மட்டும் தான் கவர் பண்ண போகிறோம். உள்ள சிவன் தான் இருக்கார், சுயம்புலிங்கம். அப்புறம் வந்து அம்மா இருக்காங்க, ஹம்பா தேவின்னு ஒரு அம்மா இருக்காங்க, புவனேஸ்வரின்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்க்கலாம். உள்ள நிறைய அதிசயங்கள்லாம் இருக்குங்க, நம்ம வாங்க பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடை வீதிகள் இருக்குங்க. அப்படியே காட்டினேன்னா இந்த கடை வீதிகள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில், அதாவது விஜயநகர ராஜாவோட காலத்தில்
தங்கம், முத்து, பவழம் இதெல்லாம் குவியல் குவியலாக கொட்டி வச்சு எடைக்கு எடைக்கு விற்றுருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் குதிரை வாணிபமும் பண்ணியிருக்காங்க. அது இன்னொரு பஜார் இருக்குங்க. அதையும் காட்டுறேன்னு கைடு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் கூட காட்டுறேன். முக்கியமான 2 மால் அதாவது பஜார் காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு கைடு. அவரையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படியே அங்கங்கே எனக்கு தெரிஞ்சதும் சொல்கிறேங்க, நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் இருந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். வாங்க சிவனோட தரிசனத்தை முதல்ல பண்ணிடலாம். இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா திராவிட ஸ்டைலில் தான் கட்டியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு இடத்துல வீங்கின மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். மேலே வந்து திராவிட ஸ்டைலில் இருந்தாலும் இங்கே பாருங்களேன் உள்ள முஸ்லீம் ஸ்டைலில், சுல்தான் ஸ்டைலில் இருக்குது. இந்த கோபுரத்தை தாண்டி உள்ளே வந்துட்டாங்களா? இப்போ நம்ம இந்த சிவன் கோயிலில் ஒரு வித்தியாசமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா சிவன் கோயிலும் நந்தி இருக்கும் இல்லைங்களா? நந்தி சாதாரணமாக எப்பயும் எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த virupaksha சிவன் கோயிலில் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க, பழமையான விக்கிரகம் இது. ஒரு உடம்பு, ஆனால் 3 தலை இருக்கும். நந்தி வந்து பின்னம் பட்டதுனால இதை எடுத்து இங்கே ஓரமாக வச்சுட்டு இருக்காங்க. இதே நந்தியை நான் அங்கே வேற மாதிரி காட்டுறேன், அதை பார்க்கும்போது இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு உடம்பு 3 தலை இருக்கும். இந்த ஹம்பியோட மேப்புங்க. நம்ம இது இங்கே தான் இந்த கிஷ்கிந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராமாயணம் நடந்தது இல்லைங்களா, வானரம் நிகழ்ச்சியெல்லாம் இதெல்லாம் இதை சுற்றி தான் இருக்குங்க. அதை விவரிக்கிற மாதிரியான மேப் தான் இது. இதுதான் துங்கபத்ரா ரிவர். இப்போ நாம எந்த இடத்து இந்த துங்கபத்ரா ரிவர் இங்கே இருக்குங்க. நம்ம இப்போ இருக்க virupaksha கோயில், இந்த கோயில் தான் வந்திருக்கோம். நம்ம உள்ள நுழையும் போது ஒரு பெரிய கோபுரம் பார்த்தோம் இல்லைங்களா? நான் கூட திராவிட ஸ்டைலில் கட்டியிருக்காங்கன்ட்டு இந்த கோபுரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் ராஜகோபுரம். இந்த கோபுரம் வந்து உள்ள ஒரு ரூமில், அதாவது சிவன் தரிசனம் முடிச்சுட்டு தாயார் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம ஒரு ரூம்குள்ளே போவோம். சின்ன ரூமு. அங்கே இது வந்து தலைக்கீழாக தெரியும். நிழல், இதோட கோபுரத்தோட நிழல் வந்து தலைக்கீழாக தெரியும். இப்போ இருக்க சயின்ஸ் வந்து அந்த காலத்திலே ராஜாக்கள் எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். அப்புறம் இங்கே இந்த கோவிலுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லா ஏரியாவுக்குமே தண்ணி சப்ளை வந்து ரொம்ப அழகாக பிளான் பண்ணியிருக்காங்க. துங்கபத்ரா நதியிலேருந்து தண்ணி கொண்டு வர்றது. அங்கே துங்கபத்ரா நதி வருதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அங்கேருந்து தண்ணி இப்படி கொண்டு வராங்க. இந்த கோயிலில் மடப்பள்ளி சாப்பாடு செய்வாங்க இல்லையா சுவாமிக்கு, அங்கெல்லாம் போதுங்க. யாகந்தியில் கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மலையிலேருந்து வர தண்ணியை கால்வாய் வழியாக வெளியே கொண்டு வராங்கன்னு. அது மாதிரி இந்த ஏரியா சுற்றியே அந்த துங்கபத்ரா நதியை ரொம்ப அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்கங்க. ராஜகோபுரத்தை தாண்டி அடுத்து வந்தோம்னா ஒரு சின்ன கோபுரம் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்தோம்னா நம்ம இங்கே சிவனை தரிசிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது பாருங்க, தீபஸ்தம்பம் சொல்லுவாங்க, அதாவது விளக்கேற்றுவோம். நம்ம மூகாம்பிகையில் பார்த்துருக்கோம், அப்புறம் வந்து இன்னொரு சிவன் கோயிலை கூட பார்த்துருக்கோங்க. அதுக்கும் நந்திக்கும் நடுவில் இங்கே ஒரு விஷயம் இருக்குது, வாங்க காட்டுறேன். இங்கே சிற்பம் கூட வரைஞ்சிருக்காங்க பாருங்க. இது குட்டியாக இருக்குது பாருங்க, ஒரு தாமரை மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே ஒரு குட்டி லிங்கம் இருக்குது. இதை நம்ம இஷ்டலிங்கம்னு சொல்கிறோம். துங்கபத்ரா ரிவரில் நதியில் குளிச்சுட்டு இங்கே வந்து இவரை இப்படி வச்சு மனசார அவர்கிட்ட என்ன வேண்டுமோ அது நடக்கும்னு சொல்கிறாங்கங்க. நான் எனக்கு வேண்டியதை வேண்டிக்கிறேன், நீங்கள் அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க.
இது கொடி மரங்க. இவர் தான் அதிகார நந்தி. கொடி மரத்துக்கு முன்னாடி ஒரு நந்தி எப்பயும் இருக்கும் இல்லைங்களா, அந்த நந்தி தான் அவர். முன்னாடி வந்து காட்டினேன்னா 3 நந்தி இருக்கு பாருங்க. எப்பவுமே நாம் ஒரு நந்தி தான் பார்ப்போம் இல்லைங்களா, இந்த கோயிலில் 3 நந்தி இருக்குது. முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வந்ததும் பார்த்தோம் இல்லைங்களா, ஒரே உடம்புல 3 தலை இருக்கிற மாதிரி, அதுதான் முன்னாடி இருந்ததுங்க. அது பின்னம் பட்டதுனால அதை எடுத்து தூரம் வச்சுட்டு 3 நந்திகளாக இங்கே வச்சுருக்காங்க. எவ்வளோ பழமையான கோயில் பாருங்கள். இங்கே எவ்வளோ சேதமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பழமையான கோயில் இந்த கோயில். வாங்க உள்ளே போகலாம். சிவன் சன்னதி கிட்ட வந்துட்டோங்க. இவர் பேர் virupaksha அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ரொம்ப பழமையான சிவன், சுயம்பு லிங்கம். எவ்வளோ பழமையானவர் அப்படின்னா, ராமர் வந்து சீதையை தொலைச்ச பிறகு இந்த கிஷ்கிந்தா கிட்ட வராரு. அப்போதான் அவரோட வந்து வாலி, சுக்ரீவன், அனுமானெல்லாம் சந்திக்கிறார் இல்லைங்களா. அந்த நிகழ்ச்சி நடந்த இடம் கிஷ்கிந்தா இங்கே கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கிற காலத்தில் இந்த சிவனை வந்து அவர் 4 மாதம் பூஜை பண்ணியிருக்காராம். அவ்வளோ பழமையான, அதாவது ராமாயண காலத்துக்கு முந்தைய இருந்த சிவன் சுயம்புலிங்கம். அவரை தரிசனம் பண்ணலாம் வாங்க. நம்ம லாஸ்ட்டாக பேசணும் இல்லைங்களா, அதுலேருந்து வந்தால் ரொம்ப கிட்டக்கே இருக்கார். அதாவது ஈஸ்வரன் கிட்ட அலோ பண்ணலைங்க, அது தூரத்துலேயே தடுப்பு போட்டிருக்காங்க. குட்டி லிங்கம் தான் சுயம்பு லிங்கம். அதுக்கு மேலே 5 தலை நாகம், அதுக்கு மேலே ஒரு 5 தலை நாகம், அதுக்கு மேலே கொஞ்சம் பெருசாக 5 தலை நாகம். இந்த நாகங்கள்லாம் வெள்ளியிலே இருக்குது. லிங்கத்துக்கும் கிரீடம் மாதிரி இல்லாமல் நல்லா ஒரு கவர் பண்ண மாதிரி கிரீடத்தில் வெள்ளியிலே இருக்குங்க. சுயம்பு லிங்கம் குட்டியாக இருந்தாலும் அழகாக க்யூட்டாக இருந்தார். சுவாமி கும்பிட்டு வரும்போது அவங்க விபூதி கொடுக்கலிங்க, ஆனால் அங்கே விபூதி கட்டி வச்சுட்டு இருக்காங்க, நாமளே எடுத்துக்கிற மாதிரி. இதுதான் பிரசாதம். வாங்க இப்போ அம்மாவை தரிசனம் பண்ணலாம். அடுத்து இப்போ அம்பாவை பார்க்கலாங்களா? இங்கே பாருங்க, புவனேஸ்வரி தாயார். இங்கே இருக்கிறது பம்பாதேவி. இவங்க 2 பேருமே அந்த காலத்துல இந்த ராஜாக்களுக்கு குலதெய்வமாக இருந்திருக்காங்கங்க. இவங்கள வணங்கிட்டு தான் போருக்கெல்லாம் போவாங்களாம். இப்போ முதல்ல இந்த அம்மாவை பார்த்துலாம், புவனேஸ்வரி தாயாரை. அடுத்து பம்பாதேவியை பார்க்கலாம். புவனேஸ்வரி தாயாரை பார்த்துட்டு அப்படியே இப்படியே வந்தால் அங்கே உள்ள வழி இருக்குது, பம்பாதேவி சுவாமியை பார்த்துலாம். குங்குமம் கொடுத்துருக்காங்கங்க. நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, ராஜகோபுரம் உள்ள தலைக்கீழாக தெரிய போகுதுன்னு, அந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. அம்பாள் சன்னிதி ரொம்ப கிட்ட இருக்கு. இங்கே பாருங்க, இந்த துவார வழியா வந்து இந்த கோபுரம் பாருங்க, தலை கீழே தெரியுது.
குளம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது. க்ளீனாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி பாசிலாம் இல்லாமல் சூப்பராக இருக்குது பாருங்களேன். உள்ள புவனேஸ்வரி தாயார் பார்த்தோம் இல்லைங்களா, அவங்க வந்து விஜயநகர சாம்ராஜ்யத்தோட குல தெய்வமாக. எனக்கும் புவனேஸ்வரி பேர் வச்சிருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எல்லாரும் நம்ம சேனல் பேர் என்னன்னு தெரியல. வெளியெல்லாம் போனேன்னா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, பார்த்த மாதிரி இருக்குது, யூடியூபரா, அப்புறம் வசீகரான்னு ஒருத்தர் யூடியூப் பண்ணுவாங்கல்ல, நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்லாம் விற்பாங்க, அவங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. என் பேர் புவனேஸ்வரிங்க. என் பேரில் தான் Bhuvana's Creationsன்னு வச்சுருக்கோம். கிரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்ல வரலையோ உங்களுக்கெல்லாம்? கிரியேஷன்ஸ் நான் ஏன் பேர் வச்சேன்னா நம்ம எல்லாமே கவர் பண்ண போகிறோம். டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் கவர் பண்ணுவோம், ஃபுட்டு கவர் பண்ணுவோம், டாசல்ஸ் பண்ணுறேன்ல, அது இன்னும் நிறைய ஸ்மால் பிஸ்னஸ்க்கெலாம் லேடிஸ்க்கு என்கரேஜ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேங்க. அதனால தான் நான் டோட்டலாக கிரியேஷன்ஸ், Bhuvana's Creations பேர் வச்சுருக்கேன். நம்ம சேனல் பேரை அப்பப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்க இப்போ அடுத்து போகலாம். கோயில் ஃபுல்லாக பார்த்துட்டு வெளியே வந்துட்டேங்க. ஃபுல்லாக பார்த்தோன்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய கோயிலுங்க. சுவாமியை மட்டும் தான் தரிசனம் பண்ணோம். நம்ம இன்னும் பிரதர்ஷனம் பண்ணி உள்ளெல்லாம் பார்த்தோம்னா ஒரு நாள் போதாது. இங்கே தான் செப்பல் விட்டோங்க. இந்த ராஜகோபுரத்துக்கு உள்ளே என்ட்ரன்ஸ் போகும்போது இங்கே செப்பல் விட்டோம். சுவாமியெல்லாம் உள்ளே பார்த்து வெளியே வரும்போது நமக்கு ஈஸியாக செப்பல் எடுக்க வாட்டமாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த டெம்பிள் சாக்ஸ்ன்னு ஒன்று போட்டுன்னு வந்திருக்கேங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஒரு தனி ஷார்ட்ஸாக போடுறேன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நம்ம கைடோட ஓடுறது தான். சாதாரணமாகவே ஸ்பீடாக பேசுவேன் நான், மூச்சு வாங்கிட்டு பேசுவேன். இன்னைக்கு கைடோட ஓடுறதுனால இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஓட வேண்டியதாக இருந்ததுங்க. அதனால் இந்த சாக்ஸ் எனக்கு ரியலி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. மனசார சொல்கிறேன். என்னை விட வயசானவங்களாம் டூரில் வராங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க. அது அவங்களுக்குலாம் காட் கொடுத்த கிஃப்ட்டு. என்னால் முடியலைங்க, காலில் கல் குத்திக்குமோ அப்படின்னு தாங்கி தாங்கி ஓடுறதுக்கு இந்த டெம்பிள் சாக்ஸ் நிஜமாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. ப்ரமோஷன்லாம் கிடையாதுங்க. என்ன மாதிரி கொஞ்சம் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கெல்லாம் போனோம்னா இதை வாங்கி போட்டுக்கோங்க. கோயில் அலோவ் பண்ணுவாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் அடுத்து இந்த செப்பலை பஸ்லேயே விட்டுற போகிறேன். வாங்க, கைடெல்லாம் போயிட்டாங்க, நம்மளும் ஓடலாம். ஓடி ஓடி தாகம் எடுத்துக்கிச்சுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இளநீர் ஒரு கடையில் தான் இருந்ததுங்க. கூட்டமாக இருந்தது. ஆனால் எனக்கு பெரிய இளநீர் கிடச்சிது. குடிக்கிறீங்களா? இங்கே சுற்றி மலைகள் இருக்கு இல்லைங்களா, எல்லாமே மாவு கற்கள் தாங்க. அதனால் அதை மாவு கற்கள் வச்சு நிறைய சிலைகள் விக்கிரகங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பாருங்களேன், சைனீஸ் ஆர்ட் மாதிரி இருக்குது. அது எதோ இந்தியாதா?
ஹேண்ட்மேடா? இது எவ்வளோ?
அவர் பேர்லயே 2 புள்ளியார் செதுக்கியிருக்காங்க. 18 அடி கல், ஒரே கல்லைய பேர் புள்ளியாரு. அவருக்கு முன்னாடி வந்த ராஜா நரசிம்ம நாயக் என்ன பண்ணாருன்னா, பெரிய புள்ளியாருக்கு வந்து ராஜ குடும்பத்துல யார் இருப்பாங்க அவங்க தான் பூஜை பண்ணணும்.
நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க பிள்ளையார் பார்த்தீங்கன்னா 18 அடி உயரமுள்ள பிள்ளையாருங்க. ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. இவருடைய பெயர் கடலைக்காலு விநாயகர், அதாவது கொண்டைக்கடலை அப்படின்னு அர்த்தங்க. ஏன் இந்த பெயர் வந்ததுன்னா அவருடைய வயிறு வந்து கொண்டைக்கடலை மாதிரி இருக்கிறதுனால இந்த பெயர் வச்சாங்களாம். இவர் எவ்வளோ பிரம்மாண்டம் அப்படின்னா என் பையன் கை வைக்கும் போது உங்களுக்கு தெரியுங்க, அவருடைய கால் நகம் கூட ஒரு கையை விட பெருசாக இருக்குது. இவரை சுற்றி வந்து வணங்கலாங்க. அந்த மாதிரி தான் வடிவமைச்சே கட்டியிருக்காங்க. சரி, இவ்வளோ பெரிய பிள்ளையார் எப்படி உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறோம். முதல்ல விநாயகர் சிலை வடிவமைச்ச பிறகு இந்த மண்டபத்தை கட்டினாங்களாம். இதன் பிறகு நாம் இன்னொரு பிள்ளையார் பார்க்க போகிறோங்க. அந்த பிள்ளையார் இவரில் பாதி, அதாவது 9 அடி இருக்கிறாருங்க. அது ஏன் ஒரே இடத்துல 2 பிள்ளையார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணதேவராயருக்கு முன்னாடி இருந்த அரசர் இந்த பெரிய பிள்ளையாரை அரச குடும்பத்தினர் மட்டும் வணங்கணும் அப்படின்னு கட்டினாராம். சின்ன பிள்ளையாரை அரச குடும்பத்தினர் அல்லாத மற்ற மக்கள்லாம் சுவாமி கும்பிட அப்படின்னு தனித்தனியாக வச்சுருந்தாராம். என்ன ஒரு எண்ணம் பாருங்களேன். அப்போ பிரம்மாண்ட பூஜைகள்லாம் நடந்ததாங்க. இதையும் விட்டு வைக்கல சுல்தான், கொஞ்சம் இடிச்சிட்டாங்க. அதனால் இப்போ பூஜைகள் செய்யறது இல்லையா.
பிள்ளையாரோட பின்பக்கம் அதோ virupaksha சிவன் கோயிலோட கோபுரம் தெரியுது பாருங்க. இந்த அடுத்து நம்ம இங்கே வந்து பிள்ளையார் பார்த்தா இந்த மண்டபம், இந்த சிட்டி ஃபுல்லாக பார்த்தா ஹம்பின்னு தான் சொல்கிறாங்கங்க. அவங்களோட காலத்தில் சுல்தான் படையெடுப்புனால இந்த சிட்டியே அழிக்கப்பட்டுதான். இந்த சிட்டியை அழிக்க 6 மாதம் காலம் ஆனதா பாருங்க. அவரோட தலைநகரம் இது ஹம்பி. தலைநகரம்னா எப்படி வச்சிருப்பார், நல்லா ஒரு பண செழிப்பாக நல்லா நிறைய சொன்ன நிறைய பஜார்ஸ்லாம் இருந்தது இல்லைங்களா. அதெல்லாம் இடிக்கிறதுக்கு அவங்களுக்கு 6 மாதம் ஆச்சாம். அப்படி இடிக்கிற காலத்துலேயும் இந்த சிவன் கோயிலை மட்டும் ஒன்றுமே பண்ண முடியலையா அவங்களால. அவ்வளோ சக்தி வாய்ந்த சிவன். அப்பையும் அந்த பூஜைகள் நடந்துட்டு தான் இருந்ததான். நிற்காம பூஜை நடந்துட்டு இருக்க கோயில் இத்தனை, அதாவது ராமர் காலத்துக்கு முன்னாடியே பழமையான கோயில், நிற்காம பூஜை நடக்குதான் அந்த கோவிலில். இப்போ அடுத்து குட்டி பிள்ளையாரை பார்க்கலாம் வாங்க. நான் முன்னமே இந்த பெரிய பிள்ளையாரை ராஜ குடும்பத்தினர் தான் வழிபடுவாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்போ ராஜ குடும்பத்தோட வர்றதுக்கு குதிரைப்படை, யானைப்படை, சிப்பாய் படைலாம் வரும் இல்லைங்களா. அவங்களாம் வர்றதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பாருங்கள் 4 வாசல்கள் வச்சுருக்காங்களாம். இப்படி திரும்பி காட்டினேன்னா ஒரு வழியாக யானைப்படை வருமா, ஒரு வழியாக குதிரைப்படை வருமா, ஒரு வழியாக ராஜ குடும்பத்தினர் வருவாங்களாம், ஒரு வழியாக சிப்பாய்கள் வருவாங்களாம். இது அந்த கைடு சொன்னது தாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அடுத்து எல்லாரும் போயிட்டாங்க வாங்க. மனித குரங்கு இல்லைப்பா, இது வேற ஒரு பேருப்பா.
அது வந்து முகம் கருப்பா இருக்கிறது, அது பேர் என்ன? ஐயோ, அது பேரு.
இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பிள்ளையார் பார்த்தோம் இல்லைங்களா? அவரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 18 அடி. அது வந்து ராஜா குடும்பத்தினர் மட்டும் வழிபடுறதுக்காக செய்யப்பட்ட பிள்ளையார். அடுத்து இவர் வந்து அதில் பாதி 9 அடி பிள்ளையார். இது வந்து ராஜ குடும்பத்தினர் தவிர மற்ற இருக்க மக்கள்லாம் வந்து வழிபடணும் அப்படின்றதுக்காக விஜயதேவராயருக்கு முன்னாடி இருந்த அரசர் இப்படி பாகுபாடு படுத்தி தனித்தனியாக 2 பிள்ளையார் படுத்தி வச்சிருக்காருங்க. இந்த பிள்ளையார் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காரு. ஏன்னா அம்மா மடியில் ஒரு குழந்தை உட்காந்துன்றதா எப்படி இருக்கும் அது மாதிரி செதுக்கியிருக்காங்க. கீழே 2 கால் தெரிஞ்சு பாருங்க. அது வந்து தாயாருடைய, அதாவது ஒரு தாய் மடி மேலே ஒரு குழந்தை உட்கார வச்சிருந்தா எப்படி இருக்கும், அந்த அம்மாவோட கால் 2 கையும் அம்மாவோட கை அப்படின்னு சொல்கிற கைடு சொல்கிறாருங்க. எங்களுக்கு பார்த்தா அந்த அளவுக்கு அறிவு இல்லைல்ல, அதனால தெரியலிங்க. கிருஷ்ணதேவராயருக்கு முன்னாடி இருந்த அரசர் தான் இப்படி பாகுபடுத்தி 2 பிள்ளையார் வச்சிருக்காருங்க. ஆனால் கிருஷ்ணதேவராயரை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கோம் ஹிஸ்ட்ரியிலலாம். அவர் வந்து அந்த மாதிரி பாகுபடுத்தக்கூடாதுன்ட்டு அவர் முதல்ல வந்து இந்த பிள்ளையாரை வணங்கிட்டு தான் போய் அந்த பிள்ளையாரை வணங்குவாராம். நல்ல அரசர் இல்லைங்க. வாங்க இப்போ நரசிம்மரை போய் பார்க்கலாம்.
இப்ப இறங்கணும். பார்த்தா ஏதாவது அம்மாள் தெரியுமா உங்களுக்கு? ஏதாவது கால் மேல ஏதாவது இடத்துல உட்கார்ந்து அம்மா தெரியுமா? உண்மைதான் எல்லாரும் சொல்லுவாங்க, ஹம்பி சொன்ன உடனே வர உக்ர நரசிம்மா.
இது பார்த்தீங்கன்னா 22 அடி நரசிம்ம பெருமாளுங்க. இது யார் செதுக்குனாங்கன்னு கேட்டிங்கன்னா திருப்பதியிலேருந்து ஒரு சிற்பி ஆரிய கிருஷ்ண பட்டாச்சாரியார் அப்படின்றவர் வந்துட்டு நம்ம கிருஷ்ணதேவராயர்கிட்ட பர்மிஷன் கேட்குறாரு. இங்கே இவ்வளோ கற்கள் இருக்கே, நான் சிலை செதுக்கிட்டோமான்னு கேட்டு அவர் பர்மிஷன் கொடுத்த பிறகு இந்த சிலையை செதுக்கியிருக்காருங்க. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட நரசிம்மருங்க. ஆக்சுவலாக இங்கேருந்து பார்க்கும்போது யோக நரசிம்மர், உக்ர நரசிம்மர் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? அப்படி இல்லையா? அங்கே பாருங்கள், ஒரு கை வந்து அந்த நரசிம்மருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கு பாருங்க. லக்ஷ்மி தேவியை மடியில் உட்கார வச்சுட்டு இருக்க மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் தானா. நம்ம சுல்தான் படையெடுப்பில் இதெல்லாம் செதுக்கு இடிச்சிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ இடிச்சிருக்காங்க கை காலெல்லாம். அப்போ அந்த லக்ஷ்மி தேவியும் இடிச்சிட்டு இருக்காங்கங்க. இங்கே பக்கத்துலேயே நம்ம ஜலகண்டீஸ்வரம் பார்த்துருப்போம். இது வந்து வைண சைவ ரெண்டுத்தையுமே பரப்பிட்டு வந்தார் நம்ம கிருஷ்ணதேவராயர் அப்படின்னு கைடும் சொன்னாருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்க. துங்கபத்ரா நதி இந்த வழியாக கொண்டு போகிறாங்க. நான் முன்னே சொன்ன மாதிரி கால்வாய்கள் அமைச்சு தண்ணியை ரொம்ப அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணியிலே சிவபெருமான் இருக்காரு. இது ஜலகண்டீஸ்வரராங்க. தென்னிந்தியாவில் இதுதான் ஹைட்டான சிவன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு அடுத்து 2 உயரமான லிங்கங்கள் இருக்குங்க. அதெல்லாம் நார்த்தில் இருக்குது. ஆனால் தென்னிந்தியாவில் தண்ணியில் இருக்கக்கூடிய லிங்கம் பார்த்தீங்கன்னா பெரிய லிங்கம் இதுதாங்க.
கைடு இருக்கிறதுனால ரொம்ப வசதியாக இருக்குங்க. நம்ம தெரியாத விஷயங்களை நிறையா காட்டுறாரு. ஆனால் கொஞ்சம் நம்ம ஸ்பீடாக போக வேண்டியது இருக்குது. இந்த ஹம்பி ஃபுல்லாக பார்க்கணுன்னா 5 நாள் ஆகுமாங்க. 83 முக்கியமான இடங்கள், சரித்திரத்தில் இடம்பெற்ற இடங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாரு. நாம் இன்னைக்கு அவருக்கு அரை நாள் தான் டைம் கொடுத்துருக்கோங்க. அதனால் எவ்வளோ ஸ்பீடாக காட்ட முடியுமோ காட்டுறாரு. இப்போ அடுத்து நம்ம விஜய் விட்டலா கோயிலுக்கு போக போகிறோம்.
இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாங்களா? அடுத்த வீடியோவில் 50 ரூபாய் நோட்டில் இருக்கக்கூடிய கல் தேர் இருக்கிற விஜய் விட்டலா கோயில், அப்புறம் ஆஞ்சநேயர் பிறந்த இடமான அஞ்சனாத்ரி மலை, இதெல்லாம் பார்க்கலாம். என்ன ஒரே வீடியோவை தானே போட போகிறேன் முதல்ல சொன்னேன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளோ தான் எடிட் பண்ணாலும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வருதுங்க ஒரே வீடியோ. அவ்வளோலாம் வியூஸ் போகாது நம்ம சேனலில், அதனால் வேஸ்ட்டாக போய்டுன்றதுனால அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். Thanks for வாட்சிங். பாய்.